அதிரையிலிருந்து பட்டுக்கோட்டை செல்லும் பிரதான சாலையில் புதியதோர் உதயம் BBS Enterprises. உங்கள் வீடுகளுக்கு தேவையான அனைத்து வகை ஜன்னல், கதவு, நாற்காலி, பீரோ, டைனிங் டேபிள் போன்ற அனைத்து வகை பொருட்களும் விலை மலிவாகவும் தரமாகவும் சிறந்த முறையிலே செய்து தருகிறோம். அது மட்டுமில்லாமல் உங்கள் வீடுகளில் உள்ள செல்ல பிராணிகளை பாதுகாக்க அனைத்து விதமான கோழி கூண்டு, கிளி கூண்டு, புறா கூண்டு போன்ற அனைத்து விதமான பறவை மற்றும் விலங்குகளுக்கான கூண்டுகள் மிக நேர்த்தியான முறையிலும் நேர்மையான முறையிலும் செய்து தரப்படும். எங்கள் நிறுவனத்தில் வீடு மற்றும் கடைகளுக்கு தேவையான செட் அமைத்தல், தற்காலிக கடை அமைத்தல், கோழி மற்றும் ஆடுகளுக்கு பண்ணைகளும் அமைத்து தரப்படும். உங்கள் கனவு இல்லம் ஜொலி ஜொலிக்க பெயிண்டிங் ஒர்க், பிளம்பிங் ஒர்க், மர வேலைகள், வெல்டிங் ஒர்க் போன்ற அனைத்து வேலைகளும் ஒரே இடத்தில் செய்திட நீங்கள் அணுக வேண்டிய நிறுவனம்தான் BBS Enterprises, BBS Enterprises, BBS Enterprises. Pattukkottai Road, Prem school அருகாமையில், நடுவிக்காடு. தொடர்புக்கு 8438749764.